இந்த பிராந்தியத்தை விட்டு அமெரிக்கா வெளியேற வேண்டும், ஈரான் அதிபர் எச்சரிக்கை. அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா கொமேனி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வளைகுடா அரபு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்ததைத் தொடர்ந்து ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனி அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று அறிவித்துள்ளார். பிராந்திய நாடுகளின் உறுதியுடன் அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஆயத்துல்லா அலி கொமேனி ஒரு தொலைக்காட்சி ஒளிபரப்பின் போது கூறினார். அதே நேரத்தில் வளைகுடா நாடுகள் அமெரிக்க ஆதரவை நம்பியிருப்பதை பராமரிப்பதை நோக்கமாக கொண்ட அமெரிக்க மூலோபாயத்தை விமர்சித்தார். ட்ரம்ப் கூட்டணிகளை வலுப்படுத்துவதிலும் பல டிரில்லியன் டாலர் முதலீடுகளை பெறுவதிலும் கவனம் செலுத்தும் வளைகுடா சுற்றுப்பயணத்தை முடித்த பிறகு ஈரானிய உச்ச தலைவரின் இந்த கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. தனது வருகையின் போது ட்ரம்ப் ஈரானின் தலைமையின் பிராந்திய நடவடிக்கைகளை விமர்சித்தார். மேலும் ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியமாக குறைப்பது குறித்தும் எச்சரிக்கைகளை வெளியிட்டார். ஈரானின் தலைவர்கள் தங்கள் மக்களின் செல்வத்தை திருடி வெளிநாடுகளில் பயங்கரவாதத்திற்கும் இரத்த களரிகளுக்கும் நிதியளிப்பதில் கவனம் செலுத்தியுள்ளனர் என்று சவுதி முதலீட்டு மன்றத்தில் ட்ரம்ப் கூறியிருந்தார். கொமேனி ட்ரம்பின் சில கருத்துக்களை அவமானத்திற்குரியது என்றும் பதிலளிக்க கூட தகுதியற்றது என்றும் கூறியுள்ளார். மேலும் அந்த கருத்துக்களின் அளவு மிகவும் மோசமாக இருப்பதால் அவை பேச்சாளருக்கே அவமானத்தை ஏற்படுத்துவதாகவும் அமெரிக்க மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவதாகவும் உள்ளன என்று அவர் கூறியுள்ளார். காசாவில் அமைதியை நிலைநாட்டுவதில் ட்ரம்ப் நேர்மையற்றவர் என்று கொமேனி குற்றம் சாட்டினார். ட்ரம்ப் அமைதியை அடைய அதிகாரத்தை பயன்படுத்த விரும்புகின்றார், அவர் பொய் சொல்கின்றார் என்றும் கொமேனி குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவரும் அமெரிக்க அதிகாரிகளும் அமெரிக்க நிர்வாகமும் காசாவில் நடந்த படுகொலையை ஆதரிக்கவும் தங்களால் இயன்ற இடங்களில் போர்களை தூண்டவும் தங்கள் சொந்த கூலிப்படையினரை ஆதரிக்கவும் அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல வளைகுடா அரபு நாடுகள் மீதான ட்ரம்பின் அணுகுமுறையை கொமேனி விமர்சித்தார். அமெரிக்க அதிபர் இந்த அரபு நாடுகளுக்கு ஒன்றை கூறிவிட்டு சென்றுள்ளார். ட்ரம்பின் சொந்த வார்த்தைகளின்படி அது அமெரிக்கா இல்லாமல் இந்த நாடுகள் பத்து நாட்கள் கூட நீடிக்க முடியாது என்பதாகும் என்று ஈரானிய தலைவர் கூறினார். இது அமெரிக்காவை சார்ந்து இருக்க செய்ய வடிவமைக்கப்பட்ட ஒரு மாதிரி, எனவே அவர்கள் அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் இருக்க முடியாது என்று கொமேனி தெரிவித்தார். மேலும் இந்த மாதிரி சந்தேகத்திற்கு இடமின்றி தோல்வியுற்றது என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும், நெருக்கடி கொடுக்கும் ஐரோப்பிய நாடுகள். காசா மீதான அதன் தற்போதைய கொள்கையை இஸ்ரேல் திரும்ப பெற வேண்டும் என்று ஏழு ஐரோப்பிய நாடுகள் கூட்டாக வலியுறுத்தியுள்ளன. மார்ச் இரண்டு முதல் பாலஸ்தீன எல்லைக்குள் உணவு, மருந்து மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்கள் நுழைவதை இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. இதனிடையே ஏழு ஐரோப்பிய நாடுகளின் குழு இஸ்ரேலின் ராணுவ தாக்குதல் மற்றும் காசா முற்றுகையை முடிவுக்கு கொண்டுவர அழைப்பு விடுத்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் சபையின் உதவித் தலைவர் பாலஸ்தீன எல்லைக்கு உதவி வழங்குவதற்கான அமெரிக்காவின் மாற்றுத் திட்டம் அமலுக்கு வரும் வரை நேரத்தை வீணாக்க கூடாது என்று கூறியுள்ளார். மேலும் அந்த அறிக்கையில் Iceland, Ireland, Luxembourg, Malta, Slovenia, Spain மற்றும் நார்வே ஆகிய நாடுகளின் தலைவர்கள் கூட்டாக வலியுறுத்தியுள்ளனர். காசாவில் நம் கண்களுக்கு முன்பாக நடந்து வரும் மனிதாபிமான பேரழிவின் முன் அமைதியாக இருக்கக்கூடாது என்று கூறியுள்ளனர். இஸ்ரேலின் முற்றுகை இரண்டரை மாதங்களாக மனிதாபிமான உதவிகளை வழங்குவதை தடுத்துள்ளது. இஸ்ரேல் அரசாங்கம் அதன் தற்போதைய கொள்கையை உடனடியாக திரும்பப் பெறவும், இராணுவ நடவடிக்கைகளில் இருந்து விலகி காசா முற்றுகையை முழுமையாக நீக்கவும், சர்வதேச மனிதாபிமான அமைப்புகளால் காசா பகுதி முழுவதும் பாதுகாப்பான, விரைவான மற்றும் தடையற்ற மனிதாபிமான உதவி விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்யவும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதுவரை ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர். உடனடி நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் வரும் நாட்கள் மற்றும் வாரங்களில் இன்னும் பலர் பட்டினியால் இறக்க நேரிடும் என்றும் அந்த அறிக்கை எச்சரித்துள்ளது. இதற்கிடையில் மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க பாடுபடும் அமைப்பான ஐரோப்பிய கவுன்சில் காசா வேண்டுமென்றே பட்டினியால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாலஸ்தீனிய ஆயுத குழுவை குறிப்பிட்டு இஸ்ரேல் அடுத்த ஹமாஸிற்கு விதைகளை விதைத்து வருவதாகவும் எச்சரித்தது. பாலஸ்தீனியர்களை நடத்துவது குறித்து தார்மீக விசாரணைக்கான நேரம் வந்துவிட்டது என்று ஐரோப்பிய கவுன்சிலின் நாடாளுமன்ற கூட்டத்தில் மத்திய கிழக்கிற்கான அறிக்கையாளர் டோரா பகோயானிஸ் கூறியுள்ளார். ஐநா உதவித் தலைவர் டாம் பிளெட்சர் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் நிவாரணப் பொருட்களும் ஒன்பதாயிரம் லாரிகளும் காசாவிற்குள் நுழைய தயாராக இருப்பதாக கூறிய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த அறிக்கை வந்துள்ளது. மார்ச் இரண்டாம் தேதி முதல் காசாவிற்கு உணவு, மருந்து மற்றும் பிற அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. கடுமையான பட்டினியை எதிர்கொள்ளும் இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் பாலஸ்தீனியர்களுக்கான உணவு, எரிபொருள் மற்றும் மருந்து விநியோகம் குறைந்து வருவதாக ஐநா நிறுவனங்கள் மற்றும் பிற மனிதாபிமான குழுக்கள் எச்சரித்துள்ளன. இதனிடையே கடுமையாக விமர்சிக்கப்பட்ட மாற்று உதவி திட்டமான அமெரிக்க ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை மே மாத இறுதிக்குள் காசாவின் பணிகளை தொடங்க இலக்கு வைத்துள்ளது. இந்த திட்டத்தின்படி தனியார் அமெரிக்க பாதுகாப்பு மற்றும் தளவாட நிறுவனங்களுடன் இணைந்து காசாவிற்கு பாதுகாப்பான மையங்கள் என்று அழைக்கப்படும் பகுதிகளுக்கு உதவிகளை கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளது. பின்னர் அது உதவிக்குழுக்களால் விநியோகிக்கப்படும் என்றும், ஆனால் இந்த அறக்கட்டளைக்கு எவ்வாறு நிதியளிக்கப்படும் என்பது தெளிவாக தெரியவில்லை. காசா மனிதாபிமான அறக்கட்டளை முழுமையாக செயல்படும் வரை ஐநா மற்றும் உதவிக்குழுக்களால் மனிதாபிமான விநியோகங்களை மீண்டும் தொடங்க அனுமதிக்குமாறு இஸ்ரேலிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இஸ்ரேலின் பயங்கரவாத இரவு, கொத்து கொத்தாக மடிந்த பாலஸ்தீனியர்கள். காசாவின் ஷுஜாயியா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக அல்கசாம் படைப்பிரிவு நேரடி மோதல்களில் ஈடுபட்டதாக அறிவித்துள்ளது. மேலும் அல்குட்ஸ் படைப்பிரிவு ஆக்கிரமிப்பு குடியிருப்புகள் மீது ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்துள்ளது. ஹமாஸின் ராணுவ பிரிவான அல்கசாம் படைப்பிரிவு இந்த வார தொடக்கத்தில் காசா நகரத்திற்கு கிழக்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் ஒரு பிரிவிற்கு எதிராக அதன் அமைப்பினர் நேரடி ஆயுத மோதல்களில் ஈடுபட்டதாக அறிவித்தது. அல் ஷுஜாயியா சுற்றுப்புறத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அல் நசாஸ் தெரு பகுதியில் இந்த மோதல் நடந்துள்ளது. அல்கசாம் படையினர் அவர்களுடன் மோதிய போது இஸ்ரேலிய பிரிவு ஒரு குடியிருப்பு கட்டிடத்திற்குள் நுழைந்து கொண்டதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கையில் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்டதாக அல்கசாம் உறுதிப்படுத்தியது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் இயக்கத்தின் இராணுவ பிரிவான அல்குட்ஸ் படைப்பிரிவு அஸ்கலான், அஷ்டோட், ஸ்டெரோட் மற்றும் காசா பகுதியை சுற்றியுள்ள பிற சட்டவிரோத குடியிருப்புகளை குறிவைத்து பல ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியதாக கூறியுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை ஆபரேஷன் கிதியோனின் ரதங்கள் என்று அழைக்கும் திட்டத்தின் கீழ் இரவு முழுவதும் காசா மீது வான்வழி தாக்குதல்கள் மற்றும் தரைவழி ஊடுருவல்களை நடத்தியதாக அல்மயாதீனின் நிருபர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் காசா பகுதி பொதுமக்களின் உயிரிழப்புகளுக்கும் அழிவுக்கும் வழிவகுத்தது. கான் யூனிஸிற்கு கிழக்கே பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு பாலஸ்தீனியர் கொல்லப்பட்டார் மற்றும் பலர் காயமடைந்தனர். அதேபோல அல்கராரா நகரத்தில் குடியிருப்பு கட்டிடங்கள் இடிக்கப்பட்டன. மத்திய காசாவின் டெய்ர் அல் பலாவின் தென்கிழக்கே கடுமையான துப்பாக்கிச் சூடுகளுக்கு மத்தியில் அபு ஹோலி, அபு அல்லஜின் மற்றும் அல் ஜஃப்ராவி உள்ளிட்ட பல பகுதிகளை இஸ்ரேல் படைகள் பீரங்கிகளை கொண்டு தாக்கின. குண்டுவீச்சின் தீவிரம் காரணமாக தாக்குதல்களில் அழிக்கப்பட்ட வீடுகளை உதவிக்குழுக்களால் நெருங்க முடியவில்லை என்று அல்மயாதீன் தெரிவித்துள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய வான் மற்றும் தரைவழி தாக்குதல்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சிவில் பாதுகாப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களை நேரில் கண்டவர்கள் இதை பயங்கரவாத இரவு என்று விவரித்தனர். மீட்புக் குழுக்கள் இடைவிடாத இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களுக்கு மத்தியில் இடிபாடுகளுக்கு அடியில் இருந்து உடல்களை மீட்டனர்.